என் பேர் சுகாஷினி. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கொத்தக்கோட்டையில் இருக்கிறேன். ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுறதுக்கு பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணேன். அப்போ பஸ் வந்து நிற்காம போயிடுச்சு. அதனால பஸ் ஓடி போய் பஸ் ஏறினா அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதுனேன். எல்லா சப்ஜெக்ட்லேயும் பாஸ் ஆனேன். என் பேர் சுகாஷினி. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கொத்தக்கோட்டையில் இருக்கிறேன். ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுறதுக்கு பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணேன். அப்போ பஸ் வந்து நிற்காம போயிடுச்சு. அதனால பஸ் ஓடி போய் பஸ் ஏறினா அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதுனேன். எல்லா சப்ஜெக்ட்லேயும் பாஸ் ஆனேன்.
இல்லை,
பட்டு படித்து இது பண்ண இருக்கும்போது திடீர்னு பஸ் நிற்கல. அதனால பயத்தில் பஸ் ஓடி போய் ஏறி போனோம்.
நீங்க ஏன் அன்னைக்கு
தினமும் தெரியல, நிற்கவே இல்லை பஸ். அப்படி அப்படி பஸ் நிற்கலன்னா ஆட்டோ அந்த மாதிரி தான் போக முடியும். அதனால பஸ் ஓடி போய் ஏறினோம்.
கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா கூட உங்க உயிருக்கு ஆபத்தாயிருக்கும். ஏன்
எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அதனால பஸ் ஓடி போய் ஏறினோம்.
இதுவும் ரைட்டு தான், கஷ்டப்பட்டு படிக்க வச்ச அப்பா அம்மா நீங்க அந்த இதுல ஞாபகம் வர நம்ம பஸ்ஸை பிடிச்சி ஓடுறோமே, அவ்வளோ கஷ்டமே அப்படின்னு.
அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எப்படியாச்சும் எக்ஸாம் எழுதணும்னு சொல்லிட்டு ஓடி போய் ஏறினோம்.
யாரும் பஸ்ஸில் உட்காந்தவங்க யாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கத்தலையா? இந்த பொண்ணு ஓடி
நான் கவனிக்கல சரியா.
யாரும் உட்காந்தவங்க யாருமே
அப்புறம் பஸ் நிறுத்திட்டாங்க. கொஞ்ச தூரம் ஓடி போனா அதுக்கப்புறம் பஸ் நிறுத்தினாங்க. அப்புறம் ஏறி அதே பஸ்ல போனோம்.
உள்ள போனதுக்கு அப்புறம் யாரும் டிரைவர் பண்ணி எதுவும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலையா?
எது எது சொல்ல சொல்லல
ஏமா ஓடி வந்த அப்படி இந்த மாதிரி பின்னாடி அப்படின்னு எதுவும் சொல்லிக்கல. சரி, இது சார்பாக உங்களுக்கு வந்து மற்றவங்க பார்த்தவங்களாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க?
புரியுது.
இல்லை மற்றவங்க பார்த்துருப்பாங்க, வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்ன என்ன சொன்னாங்க மற்றவங்க? வீடியோ பார்த்துருப்பாங்க, ஸ்கூல்ல எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. ஏமா அந்த ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னு யாரும் கேட்கலையா?
கேட்டாங்க. இப்படி எக்ஸாம் எழுதணும்னு சொல்லிட்டு தான் ஓடி போனோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இது மூலமா ஏதாவது அரசியல் தலைவர்கள் யாராவது உங்களுக்கு மூலம் சப்போர்ட் பண்றாங்களா? நீங்க அந்த மாதிரி கஷ்டப்படுறீங்க.
ம்.
அரசியல் தலைவர் யாராவது இது மூலியமா அதை பார்த்து சப்போர்ட் பண்றாங்க?
ஆ, திருமாவளவன் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க.
அவர் என்ன பண்ணாரு? அவர் கூப்பிட்டு பேசுனாரு அவங்க
ம், பேசுனாங்க.
பேசுங்க, சொல்லுங்க. நல்ல விஷயம் தானே சொல்றாரு, சொல்லுங்க, என்ன சொல்றாரு?
வந்து பேசிட்டு போனாங்க, நல்லா படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீ அவங்க வந்தாங்க.
இப்போ இந்த மூலியமா வேற எந்த ஒரு உதவியும் உங்களுக்கு கிடைக்கல. அந்த
ஆக்டர் விஜய் கௌரிஷ் வந்து டூ வீலர் கொடுத்தாங்க எங்களுக்கு, ஸ்கூட்டி
இப்போ இவங்க இந்த படத்து மூலியமா அவங்க ஒரு வாகனம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
கொடுத்தாங்க.
அந்த ஊர்ல பஸ் வந்து ப்ராப்ளமா இருக்கா? ரொம்ப கம்மியா இருக்கா அந்த ஊர்ல ரன்னிங்
பஸ் நிக்காது, அதனால ம் எப்பயாச்சும் நிக்காது, இல்லை எப்பயாச்சும் நிக்கும் அந்த மாதிரி.
நிக்காது, அந்த ஸ்டாப்பிங்ல நிக்கவே நிக்காது. அந்த பஸ்ஸே மகளிருக்கான பேருந்து தானே, ஏன் நிக்காம நிக்குது?
தெரியல.
தெரியல. உங்க ஸ்கூலுக்கு அதுதான் ஸ்டாப்பிங். அங்கே தான் நீங்க பயணிக்கணும்.
ம்
எத்தனை கிலோமீட்டர் மேடம் வருது அங்கே?
ஸ்கூலா ஒரு எட்டு கிலோமீட்டர் இல்லை பத்து கிலோ பத்து கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ, எட்டு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் தான் பயணிச்சுக்கோங்க. அந்த இதை வந்தால் வேற வாய்ப்பு எதுவுமே கிடையாது.
ம் அப்புறம் பஸ் லேட் ஆயிடுச்சுன்னா எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பஸ் ஓடி போய்.
உங்க கூட நிறைய பிள்ளைகள் பயணிக்கிறாங்களா, இல்லை நீங்க மட்டும் தான் அந்த ஸ்டாப்பிங்ல போறீங்க?
இல்லை, ஆலாங்கை ஸ்கூல்ல நான் இருக்கிறேன், படிக்கிறேன்.
ஆ, அந்த மாதிரி போறீங்க.
ம்.
Ah, thank you.
நன்றி சொல்லணும். மீடியா மூலியமா எனக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சது இவங்க சுஹாசினிக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றதுக்கு. கலாட்டா மீடியால இருந்து எல்லா மீடியா பிஹைண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே இவங்களோட வீடியோ இவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்பட்டுச்சு. பட் அந்த உதவி செய்யறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்கூட்டி ஒன்று பரிசா தரோம் அவங்களுக்கு. இந்த அவங்க காலேஜ் படிக்க உதவியா இருக்கு. அதனால அவங்க இந்த போஸ்டர் லான்ச் பண்ணா நல்லா இருக்கும் தான் அவங்கள கூப்பிட்டுருந்தேன் நான். ஆக்சுவலா உட்காந்துருந்தேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். போட்டோ.